ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மானிட்டைசேஷன் வந்து ஆகணும், பணம் வரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே யூடியூப் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாருக்குமே என்னாச்சு, வேகமாக சப்ஸ்கிரைபர் சேர்த்தாலும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து சேர்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. நிறைய லைவ் போடுறாங்க. லைவ் போட்டாலும் வந்து நிறைய பேர் பார்த்தா மட்டும்தான் வரும். இந்த வேகமாக சிலருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா monitization ஆகுது. அப்படி monitization ஆக வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வந்து ஆரம்பத்தில் இருந்த கட்டுப்பாடுகள் இப்போ பயங்கரமாக பாலிசிலாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து மீறி நம்ம ஒரு வீடியோ வந்து ஒரு 10 15 கொஞ்சம் வீடியோ இருந்தாலும் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான வீடியோவில் வந்து முன்னாலே போட்டிருக்கோம் அப்படின்னா monitization சரி கொடுத்துட்டாங்களா, அப்போ நம்ம கொடுத்துட்டாங்களே அப்போ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கொடுத்த சேனல்களுக்கு ஃபுல்லாக செக் பண்ணி இப்போ வரிசையாக கேன்சல் பண்ணிட்டு வராங்க 15ஆம் தேதியிலேருந்து. இப்போ இன்னுமே கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. கொடுத்த சேனலை வந்து இப்போ நிறைய கேன்சலும் பண்ணிட்டாங்க. சில பேருக்கு தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. இது இப்படிலாம் வந்து அப்பீல் பண்ணாலும் எல்லாத்தையுமே ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. இப்போ வந்து நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை அழிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணாமல் தான் நம்ம கொடுக்கணும். இப்படி நிறைய வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் வந்து என்னோட இந்த சேனலை பற்றி சொல்கிறேன். என்னுடைய இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் மானிட்டைஸ் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு $55 இருந்துச்சு. அதுக்கு முன்னால் என்ன ஆச்சு அப்படின்னா, இது வந்து என் ரெண்டாவது சேனல். முதல் சேனல்லேருந்து வீடியோ ஃபுல்லாக அப்படியே தூக்கி போட்டு கொண்டு போட்டேன். நான் போட்டதால் என்னாச்சு, அப்போ அப்படியே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கப்புறம் என்னால் வாங்கவே முடியல. சரி அப்போ ரீயூஸ்டுன்னு சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் இருந்து வாட்ச் ஹவர்ஸு அத்தனை வீடியோவும் டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் பண்ணின போது வெறும் 500 தான் இருந்தது வாட்ச் ஹவர்ஸ். 2 லட்சம் இருந்தது, வெறும் 500 இருந்தது. சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2700 வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஜூலை 15லேருந்து புதுசாக பாலிசி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கணும் போல இருக்குது. கஷ்டப்பட்டு 2700 கொண்டு வந்தாச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா, என் முதல் சேனல்லையும் வந்து ஜனவரி மாதம் கேன்சல் பண்ணிட்டாங்க. 4 வருஷமாக வந்து பைசா வந்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த சீரியல் ரிவ்யூலாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கெலாம் ஆரம்பத்தில் வந்து பணம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கெலாம் ஃபேஸு காட்டி ஒரிஜினல் வீடியோ மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேஸை காட்டி போட்டால் மட்டும்தான் ஏற்றுக்கிறாங்க. சீரியல் ரிவ்யூ அப்படின்னா இப்போ வாயால் சொல்கிறது தான் ஏற்றுக்கிறாங்களே தவிர, இப்போ சீரியல் ரிவ்யூனா அந்த ஃபோட்டோவை போட்டோ வாய்ஸ் ஓவர் போட்டோ நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு சேர்த்து பண்ணியிருக்கேன். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா முதல்லேருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் வந்து 2700 எடுத்துருக்கேன். இப்போ எல்லா வீடியோவும் கண்டிப்பாக இந்த சேனலையும் ஏற்றுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மானிட்டைஸில் வந்து அதிகமாக வந்து ஃபஸ்ட்டு மானிட்டைசனுக்கு என்ன வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு பார்த்தா சீரியல் தான் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் என்னாச்சு அப்படின்னா, மறுபடியும் இந்த சீரியல் ரிவ்யூ வீடியோ ஃபுல்லாக நான் அழிக்கணும். அழிச்சேன்னா எனக்கு 1000 இருக்கோ 1500 இருக்கோ தெரியாது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வீடியோ போட்டு மறுபடியும் சேர்க்கணும். அதனால் இப்போதைக்கு மானிட்டைசனுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 மாதத்தில் 4000 எடுத்துருவேன். எடுத்துட்டு வேணால் ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக கிடைக்குமா? 90% எனக்கு கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு.
அதோட பேசாமல் எல்லாத்தையும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து அழிச்சிட்டு மறுபடியும் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த மறுபடியும் அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து 6 மாதம் ஆகுதோ ஒரு வருஷம் ஆகுதோ இப்போதைக்கும் தெரில. இப்போ அந்த சேனலும் போச்சு இந்த சேனலும் போச்சு, என்னன்னு தெரியல. அதுக்காக புதுசாக ஒரு சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கேன். எது ஃபஸ்ட்டு monitization ஆகுதோ அது ஆகட்டும் அப்படின்னு தான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிலைமை இருக்குது. அதனால் யூடியூப் புதுசாக நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டேயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி மாதிரி ஃபேஸ் காட்டி நல்லா பேசி நல்லா வந்து ஆரம்பத்துலேயே நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. monitization கிடைச்சா கூட என்றைக்குமே கேன்சலே ஆகாது. அதை விட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா எப்போனாலும் வந்து monitization கொடுத்தா கூட கேன்சல் பண்ணுவாங்க. monitization உங்களால் வாங்கவே முடியாது. உங்கள் சேனல் monitization வரணும், தொடர்ந்து பைசா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து போடுங்க, பாலிசியை மதித்து போடுங்க. அதுவும் போடாதீங்க. ரிவ்யூ சொன்னால் கூட நம்ம அதை சொன்னால் இதை சொன்னோம்னு சொல்லிட்டு இமெயில் அனுப்புவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக பார்த்து பேசுங்க. எதுவும் வந்து பேசாமல் ஜாக்கிரதையாக வந்து வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து ஆதரவு கொடுத்து நிறைய வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.